பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவும் வந்து காதில் வந்து பெரிய பெரிய வளையல்கள், கம்மல்கள் இப்படி அணிவாங்க. அப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து எங்களோட காதோட்டம் வந்து பெருசாக போடுறது. அப்படியான பெரிய கம்மல், வளையல், ஜிமிக்கி அதுகளெல்லாம் நாங்கள் போடுறதால வந்து எங்களோட காதோட்டம் வந்து பெருசாகிரும். இப்படி பெருசாகினதுக்கு பிறகு எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி எதுவும் ஃபீல் பண்ணாமல் நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களோட காதில் வந்து எவ்வளோ பெரிய ஓட்டையாக இருந்தாலும் அது வந்து அழகாக அடப்பட்டு உங்களோட காது வந்து அழகாக வந்துடும். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அதோட வந்து டூத் பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். எந்த டூத் பேஸ்ட் ஆனாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. அதோட கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் கூடத்தான் எடுத்திருக்கிறேன். இவ்வளவு கூடுதலாக எங்களுக்கு தேவைப்படாது. இது வந்து நாங்கள் கூடுதலாக எடுத்துட்டோம்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை, கவலைப்பட தேவையில்லை. இதை வந்து நாங்கள் அளவுக்கு எடுத்துட்டு மீதியை வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு எங்களோட காதை வடிவாக கழுவி துடைச்சிட்டு அதுக்கு அப்புறம் ஆயில் கொஞ்சம் எடுத்து அதில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணிவிட்டு அந்த ஆயிலையும் நாங்கள் ஒரு டிஷ்யூ எடுத்து அப்ளை பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த காதோட்டம் உள்ள இடத்துல வந்து இந்த கலவையை வந்து எடுத்து தடவி விட்டுட்டோம்னு சொன்னால் அது அப்படியே இருந்து வடிவாக காஞ்சி பிடிச்சிடும். இதை நாங்கள் ஒரு கிழமைக்கு அப்படி தொடர்ந்து செய்து கொண்டு வர எங்களோட காதோட்டம் இருந்த இடமே தெரியாமல் போய் எங்களுக்கு வந்து அடையாளமே தெரியாமல் வடிவாடப்பட்டு எங்களுக்கு வந்து காதோட்டம் நீட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய சூப்பரான டிப்ஸ். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இனி வாங்க நாங்கள் அடுத்த டிப்ஸுக்கு போகலாம்.
அடுத்தா நாங்கள் பார்க்க போகிற டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சோறு சமைக்கும்போது சின்ன சின்ன உத்திகளை நாங்கள் கையாண்டோம்னு சொன்னால் உணவு வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும், அதே நேரம் சுத்தமாகவும் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து இப்போ சொல்கிற டிப்ஸை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயன் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து நான் இப்போ சொல்ல போகிற இந்த டிப்ஸை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். முதல்ல நாங்கள் வந்து அரிசை கழுவி எடுத்துட்டு இப்போ வந்து அரிசை கழுவி எடுத்துட்டு இந்த வெளிப்பகுதியில் ஈரங்கள் இருக்கும், அதை நாங்கள் முதல்ல துணியை எடுத்து வடிவாக துடைச்சி எடுத்துடணும்.
இதையும் ஒரு டிப்ஸாக ஆட் பண்ணிக்கோங்க.
துடைக்காம இந்த ஈரத்தோட நாங்கள் அப்படியே வச்சிட்டோம்னு சொன்னால் இந்த பாத்திரத்தின் வெளிப்பகுதியில் வந்து ஒரு காவி கலர் மாதிரி படிஞ்சிருக்கும். அதே நேரம் இந்த ரைஸ் குக்கர் உள்ளேயும் ஒரு காவித்தன்மையாக படிஞ்சிருக்கும். இதால் வந்து ரைஸ் குக்கர் வந்து பார்க்கறதுக்கு அசிங்கமாகவும் இருக்கும், அதே நேரம் விரைவாக வந்து பழுதாகிரும். அடிக்கடி புது புது ரைஸ் குக்கர் மாற்ற வேண்டி வரும். இப்போ நான் வந்து அதன் வெளிப்பகுதியை வந்து நல்லா துடைச்சி எடுத்துட்டு நான் உள்ளே வைக்கிறேன். உள்ளே வச்சுட்டு சிலர் வந்து உப்பு சேர்த்து கொள்ளுவாங்க ரைஸுக்கு, சிலர் சேர்த்து கொள்ள மாட்டாங்க. நான் சேர்த்து கொள்கிறேன். நான் இனி நாங்கள் மூடி எடுத்து மூடிட்டு ஒன் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவோம். நாங்கள் அப்படியே விடாமல் இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஒரு துணி எடுத்து நனைச்சிட்டு அல்லது நனைக்காம போட்டு விட்டாலும் ஓகே தான். இதுக்கண்டு நாங்கள் ஒரு துணி வச்சு கொள்ளணும். புது கொட்டன் துணியை எடுத்துட்டு எப்பவும் வந்து ரைஸ் குக்கர் மூடுறதுக்குன்னு சொல்லி நாங்கள் வச்சிருந்தோம். பிறகு வந்து கழுவி கழுவிட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஏன் நாங்கள் இந்த துணியை போட்டு மூடுறோம்னு சொன்னால், ரைஸ் வந்து ரெடி ஆகுற நேரத்தில் வந்து இந்த ஓட்டையால வந்து ஆவி வெளியில வர தொடங்கும். இந்த ஆவி வந்து அதுக்கு மேலே உள்ள கபர்ட்டுகள் சுவர்களில் வந்து இந்த ஆவி வந்து வெளியில படிய தொடங்கிடும். நாங்கள் இப்படி ஒரு துணியை எடுத்து போட்டு மூடி விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த ஆவி வெளியில வாரது வந்து குறைவாக இருக்கும். இந்த துணியிலே வந்து அந்த ஆவி வந்து நின்று கொள்ளும். எங்களுக்கு வந்து இந்த ஆவி வெளியில வந்து வெளியிடங்களை வந்து இந்த வேர்வை மாதிரி நினைச்சு வச்சிருக்காது. அடுத்த முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ரைஸ் வந்து ரெடி ஆயினத்துக்கு பிறகு நாங்கள் சாப்பிடும் வரைக்கும் அது வந்து இந்த ரைஸ் குக்கரோட தான் இருக்க போகுது. நாங்கள் மூடித்தானே இருக்கோம்னு சொல்லி இந்த மூடியோட நாங்கள் அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னால் ஓட்டைக்குள்ளால சிறிய பூச்சிகள் கொசுக்கள் எல்லாம் வந்து போய் உள்ள போய் வெளியில வாரத்துக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதால நாங்கள் எப்பவும் ஒரு துணி போட்டு இப்படி மூடி விட்டுட்டோம்னு சொன்னா எங்களுக்கு வந்து உணவு வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே நேரம் எங்களுக்கு சுத்தமாகவும் இருக்கும். இதுவும் வந்து சிறிய டிப்ஸ் தான், சூப்பரான டிப்ஸ். இதையும் செய்து பாருங்க. நிச்சயம் இதுவும் உங்களுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ள டிப்ஸாக அமையும் என்று சொல்லி நம்புறேன். இனி வாங்க நாங்கள் அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பரோட்டா செய்து எடுக்கிறது கொஞ்சம் நேரம் கூடுதலாக எடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். ஆனால் நான் சொல்கிற மாதிரி இப்படி நீங்கள் செய்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கு 10 பேர் இல்லை 50 பேர் வந்தாலும் வெறும் 10 நிமிஷத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து பரோட்டா ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக நாங்கள் வந்து மாவை பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எல்லாம் எடுத்துட்டு, மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்த பிறகு நாங்கள் நார்மலாக வந்து பரோட்டா செய்கிற மாதிரி செய்துட்டு எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தட்டி தட்டி இப்படி ஒரு பொலித்தீனில் வச்சுட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மேலே ஒரு பொலித்தீனை போட்டுட்டு திரும்ப இன்னொரு ரொட்டியையும் தட்டி நாங்கள் அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பொலித்தீனை வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து ரொட்டியை நாங்கள் செய்துட்டு இப்படி அடிக்கடிக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே மேலே நாங்கள் ஒவ்வொரு பொலித்தீன் போடணும். ஏன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நாங்கள் பொலித்தீன் போட்டு விட்டுறணும். இப்படி எல்லாம் நாங்கள் செய்த எடுத்த பிறகு இப்போ நாங்கள் வந்து மா குழைக்கிற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி கொண்டு நிற்காம கூடுதலாக வந்து நிறைய மா குழைக்கிறேன்டா கூடுதலாக எல்லாரும் வந்து அந்த எலக்ட்ரிக் இது மா குழைக்கிற மெஷின் வச்சிருப்போம். அதில் வந்து 2 கிலோ 3 கிலோ 4 கிலோன்னு சொல்லி ஒரே தரத்தில் நாங்கள் மாவை வந்து எல்லாம் குழைச்சி எடுத்துட்டு இப்படி வந்து ரொட்டியை நாங்கள் ரெடி பண்ணிட்டு ஃப்ரீசரில் வச்சு விட்டுட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பரோட்டா எப்போ தேவைப்படுதோ அப்போ நாங்கள் எடுத்து உடனே சுட்டு கொள்ளலாம். இதை வந்து ஃப்ரீசர்ல இருந்து வெளியில் எடுத்த பிறகு அதை நிறைய நேரம் வெளியில் விடணும் அப்படி எந்த வித பிரச்சனையும் இல்லை.
நார்மலாக வந்து நாங்கள் பரோட்டா செய்கிற சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு உடனே நாங்கள் எடுத்த உடனே இப்படியே தூக்கி தூக்கி சட்டி சூடாயினத்துக்கு பிறகு போட்டு சுட்டெடுக்க வேண்டியதுதான். லைட்டாக மேலால் வந்து எண்ணெய் பூச வேண்டி வரும். இதை வந்து ஏற்கனவே நான் செய்துட்டு ஃப்ரீசரில் வச்சிருந்தது தான் இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இப்படி நீங்களும் செய்து பாருங்க. உங்களோட வீட்டுக்கு எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் யோசிக்காமல் வெறும் 10 நிமிஷத்தில் வந்து பரோட்டா ரெடி பண்ணி சாப்பாடும் கொடுத்துருவீங்க. ஓகே, இதுவும் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். இதை நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இனி வாங்க நாங்கள் அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்படி செய்து வச்சுட்டு சுட்டெடுத்த ரொட்டி வந்து இதுதான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உள்ள எப்படி இருக்குன்றதை நான் பிச்சு காட்டுறேன். நான் இப்போ ஒரு கையால் பிடிச்சிட்டு வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறதால தெரியுதில்ல.
நல்லா மொறு மொறுன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. ஓகே, இனி வாங்க நாங்கள் அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த பார்க்க போகிற டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சமைக்கும்போது எவ்வளோ சமைச்சு எடுத்துருவோம், ஆனால் வெங்காயம் கட் பண்ணி எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். சமையலுக்கு நாங்கள் வெங்காயம் கட் பண்ணும்போது நாங்கள் வந்து வெங்காயத்தை இப்படி ஒரு கையால் பிடிச்சிட்டு மற்ற கையால் கத்தியால் கட் பண்ணி கொண்டிருப்போம். நாங்கள் கட் பண்ணி கொண்டிருக்கும் போது நாங்கள் அந்த அடிப்பகுதி வந்து வெங்காயத்தில் பிடிக்கிற நகத்தோடு சேர்ந்த அடிவிரல் பகுதி வெங்காயத்தோடு பிடிக்கும். அதே நேரம் அதன் அந்த மொழி பகுதி வந்து இந்த கத்தியை வந்து விலத்தி கொடுத்து கொண்டிருக்கும். இப்படி நாங்கள் கட் பண்ணும்போது எங்களோட கைக்கு ஆபத்து வராது, கையையும் கட் பண்ணி கொள்ள மாட்டோம், எந்த வித கீறலும் வராது. எவ்வளோ வெங்காயம் என்றாலும் நாங்கள் ஈஸியாக கட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வெங்காயம் என்றாலும் ஈஸியாக நாங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இலகுவான முறையிலையும் கட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நுனிப்பகுதி விரல் நுனிப்பகுதியால் அடியில் வந்து பிடிச்சிட்டு இந்த மொழி பகுதியால் கத்தியை வந்து நாங்கள் அந்த தடக்கிற மாதிரி பிடிச்சு கொண்டோம்னு சொன்னால் கைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நாங்கள் வேகமாக கட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்திரங்கள் கழுவுற லிக்விட் வர எம்டி பாட்டில் எடுத்திருக்கிறேன். இதே பாட்டில் தான் நீங்கள் எடுக்கணுமெண்டு இல்லை, வேறு எந்த பாட்டிலாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து எடுத்துட்டு இதில் வந்து மணி பிளான்ட்டை வந்து வளர்த்தெடுக்க போகிறேன். இதுக்குள்ளே வந்து நான் தண்ணி விட்டுருக்கிறேன். விட்டுட்டு மணி பிளான்ட்டை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு நாங்கள் சிங்குக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு விட்டுட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு இது வந்து அந்த தண்ணியில் நின்றே வேர் வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் பெரிய சாடியில் நாட்டி கொள்ளலாம். இதை வந்து நாங்கள் இப்படியும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் இதே பாட்டிலாம் நாங்கள் வைக்கணுமெண்டில்லை, இது போல் எம்டியாக இருக்கிற இந்த பாட்டிலாவது ஒன்றை எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டு நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சு கொள்ளலாம். இதுவும் எங்களுக்கு வந்து ரொம்பவும் பயன் தரக்கூடிய ஒரு டிப்ஸ் தான்.
ஓகே, இப்போ அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற டிப்ஸ் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இயர்பட்ஸ். இந்த இயர்பட்ஸை வந்து நாங்கள் எடுத்துட்டு அப்படியே இந்த பாக்ஸோட வச்சிடுவோம். நாங்கள் அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை எப்படி தான் க்ளோஸ் பண்ணி வச்சாலும் அது எங்களுக்கு தெரியாமலே உள்ள தூசு போயிடும். நாங்கள் எடுக்கும்போது தூசி இருக்கிறது எங்களுக்கு விளங்காது. நாங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிடுவோம். அந்த தூசுலாம் எங்களோட காதில் ஒட்டிக்கொள்ளும். அப்படி இல்லாமல் நாங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நாங்கள் எடுத்த பிறகு இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோ ஏதாவது எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு எம்டியாக இருக்கிற ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ஒரு இறுக்கமான ஒரு மூடியில் நாங்கள் மூடி விட்டுட்டோம்னு சொன்னால் கண்ணுக்கு தெரியாத தூசு கூட உள்ளே போய் ஒட்டிக்காது. அது எங்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதுவும் ரொம்பவும் பயனுள்ள ஒரு டிப்ஸாக இருக்கும்.